தொடர்பான விரிவான விவரங்களோடு நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகத்திலிருந்து எமது செய்தியாளர் குணசுந்தரி நேரலையில் இணைகிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் குணசுந்தரி, தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்யும் முயற்சியில் விளம்பர திமுக அரசு ஒரு அராஜக போக்கோடு செயல்பட்டு வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாக குண்டுக்கட்டாக தூக்கி செய்து தூக்கிச் சென்று கைது செய்வார்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த போராட்ட களத்தில் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெண் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், வயதான பெண்மணிகளும் இருக்கிறார்கள், முதிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு அராஜக போக்கோடு செயல்படும் பொழுது அவர்களுக்கு காயங்கள் ஏற்படுவதும் அவர்கள் மயங்கி விழுவதுமாக பல காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த அராஜக போக்கு குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஆசிரியர்கள் என்ன செய்கிறார்கள் சொல்கிறார்கள்? அவர்களுக்கான மருத்துவ உதவிக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் சிகாமணி. இன்று காலை முதலே டிபிஐ வளாகத்தின் முன்பு பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் வைக்கும் ஒரே கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது செய்யப்பட வேண்டும். குறிப்பாக திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஒன்னின் படி அவர்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று அறிவி வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அதற்கு மாறாக தற்பொழுது நான்கரை வருடங்கள் கழித்தும் கூட இன்னும் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. எனவே அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்து இன்று காலை முதலே தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்கள் வைக்கும் ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டுமே. ஆனால் இவர்கள் மிகவும் ஒரு அமைதியான முறையில் தான் காலை முதலே போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் இவர்களை தொடர்ந்து இந்த காவல்துறையினர் கைது செய்வோம் என்ற போக்கில் அராஜக செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக வயதான ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள் என்றும் கருதாமல் அவர்கள் ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நான்கு ஐந்து காவல்துறையினர் குண்டுகட்டாக இழுத்து சென்று அவர்களை கைது செய்து வருகிறார்கள். அந்த காட்சிதான் தற்பொழுது நிலவி கொண்டு வருகிறது. குறிப்பாக இங்கிருக்கிற ஆசிரியர்கள் குண்டுகட்டாக கைது செய்யும் வரும் சூழலில் இங்கு சாலையில் அமர்ந்து தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் டிபிஐ வளாகம் முழுவதுமாக இங்கு ஒரு பதட்டமான சூழல் என்பது நிலவி வருகிறது. தற்பொழுது ஆசிரியரிடம் பேசலாம். சார், இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து காலை முதலே ஒரு அமைதியான போக்குல தான் உங்களோட போராட்டம் இருந்துச்சு. ஆனா காவல்துறையினர் கைது செய்யறங்கிற பேர்ல ஒரு அராஜக செயலில் ஈடுபட்டு வராங்க. அது எப்படி பாக்குறீங்க? நீங்க எது போன்ற சிக்கல்களை இங்க சந்திக்கிறீங்க?
நாங்கள் அமைதியான முறையில் தான் எங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைநகரான எங்களுடைய மையத்தில் தான் வந்து நாங்கள் போராடுறோம். இந்த இப்போ மையத்துக்குள்ள எங்களை நுழையிறதுக்கே அனுமதி மறுக்கிறாங்க. சரி, நாங்கள் அமைதியான முறையில் தான் வெளியில் போராடிட்டு இருந்தோம். எங்களை வந்து உடனே கைது பண்ணக்கூடிய நடவடிக்கை வந்தாங்க. ஏன் சார் நாங்கள் அமைதியான முறையில் இருக்கோம், எங்களை ஏன் கைது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனால மக்களுடைய விரக்தி தாங்காமல் நாங்கள் என்ன பண்ணோம், உள்ளேருந்து வெளில எழுந்து வந்தோம். எங்களை வந்து ரொம்ப குண்டுக்கட்டாக ஆசிரியர்களை ஒவ்வொரு ஆசிரியரையும் நாலைந்து காவலர்கள் வந்து குண்டுக்கட்டாக இழுத்து தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. இந்த வெயிலில் உட்கார்ந்ததில் நிறைய பேர் இப்போ மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நூற்றி எட்டு மூலமாக ஒருத்தர் ரொம்ப மிக பல்சே இல்லாமல் ரொம்ப டவுன் ஆகி ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. நிறைய ஆசிரியர்கள் மயக்கம் விட்டுருக்காங்க. எங்களுடைய பிரதான கோரிக்கை, நாங்கள் வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் ரொம்ப போராடிட்டு இருக்கோம். மாதம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில எப்படி குடும்பம் நடத்த முடியும் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும். தலைநகர் முழுக்க எல்லா இடங்களையும் நாங்கள் இருக்கோம். Chennai யில் சாதாரண வீட்டு வாடகை குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளத்தை வாங்கி எப்படி நாங்கள் குடும்பத்தை நடத்த முடியும்? எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம் மட்டும்தான். இதை நாங்கள் வலியுறுத்தி கிட்டத்தட்ட பதினெண்டு ஆண்டுகளாக போராடி பதினாலு வருடங்களாக போராடிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து எங்களுக்கு இரண்டு முறை தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. சென்ற முறை வந்து இவங்க ஆட்சிக்கு வர முடியவில்லை, அதனால நாங்கள் அதை பற்றி இதுங்களை இந்த முறையும் வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் நூறு நாட்கள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆட்சி முடிவதற்கே இன்னும் நூறு நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இப்பொழுதும் நாங்கள் கேட்கும் பொழுது நிதிநிலையை காரணம் காட்டுறாங்க, கொரோனா காலத்தை காரணம் காட்டுனாங்க, படிப்படியா செய்கிறேன்னாங்க. இது போன்ற எந்த ஒரு நிலையிலையும் எங்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இப்பயும் நாங்கள் எங்களுக்கு செஞ்சிருவாங்கிற நம்பிக்கை இருந்தாலும் இன்னும் நூறு நாட்கள் எங்களுக்கு அதுக்கான எந்த விதமான ஒரு முன்னேற்பாடுகளையும் இவங்க செய்யலை அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுதான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு வேற வழியே இல்லை. எங்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒன்று கிடைக்கும் வரை நாங்கள் இந்த தலைநகரை விட்டு போக மாட்டோம். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். நாளையும் இந்த டிபிஐ முற்றுகைங்கிறது தொடர்ந்து நடைபெறும். அரசாணை வெளியிடாமல் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். மணி, தஞ்சாவூர் மாவட்டம்.
குறிப்பாக இவர்கள் இப்பொழுது வலியுறுத்துவது என்னவென்றால், திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வரைக்கும், அதாவது குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது வழங்கப்படும் என்ற அவர்களின் வாக்குறுதியை நிறைவேற்றும் வரை, அவர்கள் அரசாணையை வெளியிடும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கை கைவிட மாட்டோம். தொடர்ந்து இந்த போராட்டம் டிபிஐ வளாகத்தின் முன்பு தொடரும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். சிகாமணி.
பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்பான விரிவான கள விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.